ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து நாங்கள் மாலை போட்டிருக்கோம். எப்பவுமே மாலை போட்டதில்லை. திருச்சியிலேருந்து வந்துட்டோம். இப்போ மாலை போட்டிருக்கோம்.
திருச்சி
ராமேஸ்வரம் போயிட்டு இருந்தோம். அது தப்பு. இது பாருங்க டாலர். அது மட்டும் இல்லை, மாலை மட்டும் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. எல்லாத்துக்கும் சர்க்கிள் சர்க்காக தான் டாலர் இருக்கும். ஆனால் எனக்கு டாலர் எல்லாத்துக்குமே கூட தான் டாலர் இருக்கும். உனக்கு மட்டுமா டாலர் இருக்கா? இங்க பாரு, வெண்ட சும்மா சொல்கிறேன். யாருக்குமே இப்படி இருக்காது. ஐயப்ப சாமிக்கு மட்டும்.
சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கூட தானே வரும்.
ம்.
சரி, எவ்வளோ நேரமாக காமிச்சது போதும், கையை வச்சு.
ஒன்று டாலர்லேயும் இருக்கு அப்படின்ட்டு இருந்தாங்க. நான் ஒன்றை மட்டும் சொல்ல, ஒன்றையே எடுத்து சொல்ல. இதை பிடிச்சிருங்க. அப்படி ஒன்று மட்டும் சொல்ல, இதையும் முடிச்சு இது
டிவி ஆன் பண்ணிட்டாங்க.
இது
நைட்டு
திருப்பி கட்டுறேன். தெரியலையா?
அதான் இது நீ எப்பயோ நேரம் தான் காமிப்ப
தெரியுதா? தெரியுதா? தெரியுதா?
போதும் போதும்.
தெரியுதா?
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாசு மாலை போட்ட வீடியோ தான். வீடியோ எடுங்கன்னு சொல்லி ஃபோன் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருந்தேன். ஆனால் வீடியோ எடுக்காம விட்டுட்டாங்க. ஸோ வாசுவே சொல்லியிருப்பாங்க, இந்த வருஷம் இதை ஃபஸ்ட்டு வருஷம்லாம் இல்லை, நிறைய டைம் கலை வந்து நிறைய டைம் மாலை போட்டிருக்காரு. வாசு வந்து இது 3வது வருஷம். ஸோ மாலை போட்டு வீட்டுக்கு வந்தாங்க. நான் வீட்டில் இருந்தேன், அவங்க மட்டும் போயிட்டு மாலை போட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கும் அப்புறம் ஊரில் இருக்க அம்மன் கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்தோம். ஸோ போயிட்டு அங்கே ரீல்ஸ் எடுத்துகிட்டு, இந்த ரீல்ஸ் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கலை வந்து பார்த்திங்கன்னா, அவர் பர்த்டேலேருந்தே நான் வீடியோ நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் வீடியோவுக்கு வரல. நியூ இயர்லேருந்து ஜாயின் பண்ணிக்கிறாராமா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகேன்ட்டு விட்டாச்சு. நீங்கள் பண்ணுங்கள், நான் அப்புறமா ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி விரதத்துக்கு என்னென்ன சமைக்கிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, சாதம், பருப்பு குழம்பு, ரசம், அப்புறம் பீக்கிங்காய் பொரியல், வடை, இது மட்டும்தான் செய்ய போகிறோம்.
ஸோ பருப்பு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வேக வச்சிடலாம், அப்போ தான் சீக்கிரமாக ரெடி பண்ண முடியும். அது கூடவே சின்ன வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விறகடுப்பில் செய்கிற மாதிரி இருந்தால் குண்டால வச்சுக்கலாம், நம்ம கேஸில் செய்கிறதுனால குக்கர்லேயே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீக்கிங்காய்க்கு வந்து எண்ணெய், கடுகு, மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு வணக்கிட்டு பீக்கங்காயும் போட்டு வணக்கிக்கலாம். ஸோ 3 பேர்த்துக்கு தானே, வாசு கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க, எனக்கும் கலைக்கு மட்டும்தான். ஸோ அதனால் அவ்வளோதான். கொஞ்சம் காய் தான் சீக்கிரமாகவே வெந்துடுச்சு. தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான் பொரியல் ரெடி. உப்பு வந்து முன்னாடியே போட்டால் வேகாது, அதனால உப்பு காய் வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டு எடுத்துக்கலாம். பருப்பும் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் விசில் வந்துடுச்சு. ஸோ நல்லா குழஞ்சி வந்திருக்கு. என்ன பருப்பு எடுத்திருக்கேன்னா பாசிப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் காய் எதுவுமே போடல. தக்காளி 2 போட்டிருக்கு. அதுவே கொஞ்சம் தக்காளி அதிகமாக போட்டோம்னாவே அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய், கடுகு போட்டுட்டு நம்ம பூண்டு, சீரகம், மிளகெல்லாம் போட்டு அடித்து வச்சுருந்தோம் அது, அப்புறம் வரமிளகா 2, கறிவேப்பிலை போட்டு கொஞ்சமாக சாம்பார் தூள் ஆட் பண்ணி அது சாம்பார் தூள் வந்து எண்ணெயிலேயே லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். சில பேர் வந்து குழம்பு தாளித்ததுக்கப்புறமா சாம்பார் பொடி போடுவாங்க. முன்னாடியே போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா இது பண்ணி விட்டுட்டு அது எண்ணெயில் நல்லா இதாகிற அளவுக்கு பண்ணி விட்டுட்டு அப்புறமா குழம்பு எடுத்து ஊற்றிட்டோம்னா, குழம்பு எடுத்து ஊற்றிட்டு கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. உப்பு வேணால் உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனையும் ஆஃப் பண்ணிட்டா குழம்பு வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரசம் வைக்கணும். ரசத்துக்கு குழம்புக்கு ரெண்டுமே சேர்த்தி பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாம் அடித்து வச்சாச்சு. ஸோ அதனால் அதுக்கு தனியாக எதுவும் பண்ண தேவையில்ல. அப்படியே அந்த பக்கம் சாப்பாடு வச்சிடலாம். சாப்பாடு வச்சுட்டு ரசத்தை தாளித்து விட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வடை போட்டோம்னா தீர்ந்துச்சு. சாப்பாடு எடுத்து வச்சுட்டு ரசத்துக்கு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு மிளகா, கறிவேப்பிலை போட்டுட்டு அதே மாதிரி தான் சாம்பாருக்கு எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் பூண்டு, சீரகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து பூண்டு, சீரகம், மிளகெல்லாம் குழம்பு பருப்புலேயே போட்டு வேக வச்சுருவாங்க. எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நானும் இப்படி தான் பண்ணுவேன். இது வந்து எண்ணெயில் வதங்குச்சுன்னா கொஞ்சம் வாசமாக குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இப்படி தான் பண்ணுவோம். ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு எப்படி பண்ணமோ அதே மாதிரியே தாளித்து விட்டுட்டு ரசப்பொடி கொஞ்சம் போட்டுட்டு வணக்கி விட்டுட்டு புளி வந்து நம்ம கரைச்சி வச்சுருப்போம்ல, புளி கரைசலை வந்து ஊற்றிக்க வேண்டியதான்.
புளி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிப்பாக வேணும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை மைல்டாக இருந்தால் போதும் அப்படின்னா கணக்காக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் வந்து சர்க்கரை போட்டிங்கன்னா ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் அப்பா சொன்னது. கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு நம்ம வெறும் புளி ரசம் மட்டும்தான் வைக்கிறோம். அதனால் ஒரு கொதி வந்த உடனே கொதி வந்து வராமல் இருக்குமில்ல, அப்போ வந்து ஆஃப் பண்ணிடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு வந்து பருப்பு அரைக்க போகிறோம். இது வந்து வடைப்பருப்பு கூட சோம்பு, 2 வரமிளகா, உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு போடணும். இஞ்சி வந்து இல்லை, கலை வாங்கிட்டு வர சொன்னால் திட்டுவார். ஸோ அதனால் ஃபஸ்ட்டே சொல்ல மாட்டேன் அப்படின்னு திட்டுவார். ஸோ அதனால் இஞ்சி போடாமல் சமாளிச்சிடலாம். ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது. ஸோ அதனால் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து வெங்காயம், கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வடை போட்டுற வேண்டியதான். சாப்பாடு வந்து விசில் வந்துருச்சு. இந்த பக்கம் ரசமும் வந்து பார்த்திங்கன்னா கொதி வந்துருச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வாசு சாப்பிட்றனால பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணல. கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை போட்டு பிணைஞ்சு ரவுண்ட் பண்ணி வடை தட்டுறது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ரவுண்ட் பண்ணி கையில் வச்சு தட்டி அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி விரதத்துக்கு வந்து சாப்பாடு ரெடி. உங்கள் வீட்டில் என்ன விரதத்துக்கு சாப்பாடு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டவங்க, மாலை போடாதவங்க என்ன டின்னர் செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். கலையும் வாசு வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க சாப்பிட்டோன்னே நானும் சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.